திருச்சிற்றம்பலம். எந்தைபிரான் அருட்குருநாதர் திருவடிகள் போற்றி போற்றி. எம்பெருமான் திருஞான சம்பந்த சுவாமிகள் தேவாரம். தலம் திரு இடைமருதூர். பண் வியாழக்குறிஞ்சி, திருவிராகம். ஒன்றாம் திருமுறை. திருச்சிற்றம்பலம். நடைமரு திரிபுரம் எரிவுண நகைசெய்த படைமரு தழலெழ மழுவல பகவன் குடைமரு திலமுகில் வளமமர் பொதுளிய இடைமரு தடையனம் இடர்கெடல் எளிதே. மழைநுழை மதியமோ டணிதலை மடமங்கை கழைநுழை புனல் பெய்த கமழ்சடை முடியன் குழைநுழை திகழ்செவி அழகொடு மிளிர்வதோர் இழைநுழை புரியனல் இடம் இடை மருதே. அருமையன் எளிமையன் அழல்விட மிடறினன் கருமையின் ஒளிபெறு கமழ்சடை முடியன் பெருமையன் சிறுமையன் பிணைப்பெனோ டொருமையின் இருமையும் உடையனள் இடம் இடை மருதே. பொறிபடு முதுகுற முளிகழி புடை புல்கு நரிவளர் சுடலையுள் நடமென நவில்வோன் வரிவளர் குளிர்மதி ஒளிபெற மிளிர்வதோர் எரிவளர் சடையனள் இடம் இடை மருதே. வருநல மயிலென மடநடை மலைமகள் பெருநல முலையினைப் பிணைசெய்த பெருமான் செருநல மதிலெய்த சிவனுறை செழுநகர் இருநல புகழ் மில்கும் இடம் இடை மருதே. கழையுடை விருதுகில் கமழ்குழல் அகில் புகை மலையுடை மடமகள் தனையிடம் உடையோன் விளையுடை அணிகலன் இலனென மழுவினோ டிலையுடை படையவன் இடம் இடை மருதே. வளமென வளர்வன வரிவரல் பறவைகள் இலமணல் அணைகரை இசைசெய்யும் இடைமரு துளமென நினைபவர் ஒலிகழல் இணையடி குளமண ருளமூழ்கி வழிபடல் குணமே. மறையவன் உலகவன் மதியவன் மதிபுல்கு துறையவன் எனவள அடியவர் துயரிலர் கறையவன் மிடறது கனல்செய்த கமழ்சடை இறையவன் உறைதரும் இடம் இடை மருதே. மருதிடை நடவிய மணிவளர் பிரமரும் இருதுடை அகலமோ அடிகளினரினதென கருதிடல் அரியதோர் உருவொடு பெரியதோர் எருதுடை அடிகள்தம் இடம் இடை மருதே. துவருறு விரிதுகில் உடையரும் அமணரும் அவருறு சிறு சுளை நயவன்மின் இடுமணல் கவருறு புனலிடை மருது கை தொழுதேலும் அவருறு வினை கெடல் அணுகுதல் குணமே. தடமலி புகலியர் தமிழ்கெழு விறகினன் இடைமலி பொழிலிடை மருதினை இசை செய்த படமலி தமிழிவை பரவ வல்லவர் வினை கெடமலி புகழொடு கிளரொளி இனரே. படமலி தமிழிவை பரவ வல்லவர் வினை கெடமலி புகழொடு கிளரொளி இனரே. திருச்சிற்றம்பலம். இறைவி பெருநல முலையம்மை உடனுறை இறைவர் மகாலிங்கேஸ்வரர் பெருமான் திருவடிகள் போற்றி போற்றி. திருச்சிற்றம்பலம்.